முப்பது வருஷமா கட்சியில வேலை செஞ்சு நிர்வாகி இருக்கிறாங்க. ஒரு நிர்வாகி கிட்ட கூட இது வரைக்கும் வந்து யாருமே தகவல் கொடுக்கல. ஒரு ஆர்ப்பாட்டங்கிறதோ போராட்டங்கிறதோ, இப்ப போராட்டம் காத்திருப்பு போராட்டம் அறிவிச்சுக்கிறாங்க. அறிவிக்கிற போராட்டம் என்ன மாதிரி இருக்கணும்? ஒரு முன்னாடி இருக்கிற நிர்வாகிகளை வந்து அத்தனை பேரையும் கலந்து ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போராட்டம் அறிவிக்கணும். இந்த மாதிரி இந்த ஊர்ல போய் என்ன ஊர்ல எப்பா வந்து பா- பாக்யராஜ் உங்க ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கு உங்க ஒன்றியத்துல நீ எடுத்துன்னு வந்து கொடு. தியாக எத்தனை இந்த எந்த ஊர்ல இருக்குதுவா, செம்பட்டி சிவா எந்த ஊர், எந்த எந்த ஊர்ல நோட்டீஸ் போடணும். இப்படி முறையா எல்லா நிர்வாகிகளையும் வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு அவங்க கிட்ட ஒரு கோரிக்கை வாங்கி போடணும். கொடித்தீனு பள்ளியில போ கொடித்தீனு பள்ளியில் இருக்க மட்டும் வந்து நிக்கிறாங்கன்னா கொடித்தீனு பள்ளியில் நிக்கிறாங்க, நடங்க நேரா போய் கொட்டாய் போடலாம். இங்க ஏன் நம்ம உட்காந்து?
சூளகிரியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விசிக சார்பில் நடத்தவிருந்த ஆர்ப்பாட்டம் உட்கட்சி கோஷ்டி மோதல். சாலை மறியலில் ஈடுபட்ட ஒரு தரப்பினரை கைது செய்த போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் பட்டியலின சமூக மக்களுக்கு இலவச வீட்டுமனை, மயானத்திற்கு இடம் வழங்க வேண்டும், அரசு ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மைய மாவட்ட விசிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மாவட்ட செயலாளர் மாதேஷ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்த சூளகிரி ரவுண்டானாவில் பந்தல் அமைக்கப்பட்டு கட்சியினரும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வருகை தந்த நிலையில் விசிகவின் மண்டல துணை செயலாளர் ஜிம் மோகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கனி அமுதன் உள்ளிட்டோர் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்தாலோசிக்காமல் தன்னிச்சையாக போராட்டம் நடத்தக்கூடாது என மாவட்ட செயலாளர் மாதேசுடன் மற்றொரு தரப்பு விசிகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு போராட்டம் நடத்தக்கூடாது என போலீசாரிடம் முறையிட்டனர். போலீசாரும் சமாதானம் செய்ய முயன்ற நிலையில் எதிர்த்தரப்பை கண்டித்து விசிக மாவட்ட செயலாளர் மாதேஷ் தலைமையில் நூறுக்கும் அதிகமான விசிகவினர் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் மாதேஷ் உள்ளிட்ட விசிகவினரை கைது செய்தனர். பட்டியலின சமூக மக்களுக்கான கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தவிருந்த ஆர்ப்பாட்டத்தில் சொந்த கட்சியினரை கோஷ்டி பிரச்சனையில் ஈடுபட்டதால் போராட்டம் தொடங்காமலேயே முடிந்தது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.